ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மார்ச் மாத வாக்குத்தத்த செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். மனிதர்கள் மாறலாம், தேவன் ஒருபோதும் ஒரு நாளும் மாறாதவராய் இருக்கிறார். அதே போல்தான் மாதங்களும் வருஷங்களும் மாறி மாறி வரலாம், அவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மாறாதவராய் இருக்கிறார். இந்த மார்ச் மாதம் உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் நம்மளுக்காக தந்து தேற்றுகிற வார்த்தை என்னவென்றால் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார்.
நான் நட்டேன், தேவனே விளையச் செய்தார். அப்போ கர்த்தர் நம்மளுக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், பல விளைவுகளை பார்க்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விளைச்சல் வரப்போகிறது. ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையில் பல விளைவுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் ஒரு விளைச்சலை வைத்திருக்கிறார். ஒரு மரத்தை நாம் நடுகிறோம், அந்த மரத்திற்கு நீர் பாய்ச்சுகிறோம். ஆனால் அதில் நாம் எதிர்பார்ப்பது என்ன? அந்த மரத்தில் கனியை எதிர்பார்ப்போம், அந்த மரத்தில் காயை எதிர்பார்ப்போம், பூவை எதிர்பார்ப்போம். ஆனால் அந்த மரம் அதற்கான விளைச்சலை கொடுக்கவில்லை என்றால் அந்த மரம் பல விளைவுகளை சந்திக்கும். ஒருவேளை வெட்டி போடுவோம், இல்லாட்டி ஒன்றுக்கும் உதவாத மரம் என்று சொல்லுவோம். அப்படி மரமே இவ்வளவு காரியங்களை சந்திக்க முடியும் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாமும் பல விளைச்சல்களை காண முடியாமல் இருக்கின்ற நாம் விளைச்சல்களை காண முடியவில்லை என்றால் பல விளைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லப்பட வேண்டும் என்றால், திருமண காரியம் நமக்கு நடக்கின்றது, உடனே ஒரு விளைச்சலை எதிர்பார்ப்போம். என்ன விளைச்சல்? கர்ப்பத்தின் கனி என்ற விளைச்சல். அப்ப அந்த கர்ப்பத்தின் கனி என்ற விளைச்சல் நம்மளுடைய வாழ்க்கையில் வரவில்லை என்றால் நாம் பலவிதமான விளைவுகளை சந்திப்போம். வார்த்தை என்ற விளைவுகளை சந்திப்போம், மனமடிவு என்ற விளைவுகளை சந்திப்போம். அப்படி வேதத்தில் ஒரு சகோதரிக்கு அப்படி நடந்திருக்கிறது. அன்னாள் என்ற பெண்ணுக்கு குழந்தை இல்லாத காரணத்தின் நிமித்தம் பல விளைவுகளை அன்னாள் சந்தித்தார். ஏன் என்றால் ஒரு கர்ப்பத்தின் கனி என்ற விளைச்சல் இல்லாததினால் பல விளைவுகளை அன்னாள் சந்தித்தார். எல்லாமே இருந்தது, செல்வம் இருந்தது, கணவன் இருந்தால் எல்லாமே இருந்தது. ஆனால் கர்ப்பத்தின் கனி என்ற விளைச்சல் இல்லாததினால் பல வார்த்தைகளினால் மனமடிவாக்கப்பட்ட சூழ்நிலை இருந்தது. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்களும் ஏதோ ஒரு விளைச்சலுக்காக, ஏதோ ஒரு கனிக்காக காத்திருக்கிறீர்கள். ஆனால் அந்த கனி வரவில்லை. அதன் நிமித்தம் பல விதமான விளைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் படுத்துகின்ற காரியம் என்னவென்றால், ஒரு விளைவுகளை சந்தித்த உங்களுக்கு ஒரு விளைச்சலும் உண்டு. விளைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், ஒரு விளைவு ஒரு கனியும் உங்களுக்கு உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த 7வது வசனத்தை நாம் வாசிப்போமா?
அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும்.
ஹல்லேலூயா.
விளையச் செய்கின்ற தேவனாலே எல்லாம் ஆகும். அப்ப நம்மளுடைய நாம் சார்ந்திருக்கின்ற படிப்போ பணமோ இந்த காரியத்தின் நிமித்தம் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமும் நடக்க போவது இல்லை. ஏனென்றால் விளையச் செய்கின்ற தேவனாலே எல்லாம் ஆகும். விளைவு உண்டு என்றால் ஒரு விளைச்சலும் உண்டு. உங்களோட வாழ்க்கையில் அந்த கனியை கர்த்தர் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த நன்மை என்ற கனி உங்களுடைய வாழ்க்கையில் வரப்போகிறது என்று கர்த்தர் சொல்கிறார். அது ஏதோ ஒரு மாதத்தில் அல்ல, இந்த மாதத்தில் வரப்போகிறது. நாம் ஜெபிக்க போகின்றோம். விளைய பண்ணுகின்ற தேவனாலே எல்லாம் ஆகும். இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள், ஜெயத்தை எடுங்கள். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பல விளைவுகளை பார்த்த இந்த உள்ளத்திற்கு ஒரு விளைச்சலை கொடுக்க போங்கப்பா. ஆண்டவரே, விளைவுகள், வார்த்தை என்ற விளைவுகள், கடினமான சொற்கள் என்ற விளைவுகளை சந்தித்தவர்களுக்கு ஒரு விளைச்சல் உண்டாகட்டும் ஆண்டவரே, ஒரு கனி உண்டாகட்டும் ஆண்டவரே. எந்த விதத்தில் இந்த செய்தி இவர்களுக்கு செயல்பட வேண்டுமோ அந்த விதத்தில் நீங்கள் செயல்படுத்த போறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விளைவு உண்டென்றால் விளைச்சலும் உண்டு ஆண்டவரே. விளைவின் நிமித்தம் வாடி போய் இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விளைச்சலை கொடுக்க போறதுக்காக நன்றி, ஒரு விருட்சம் உண்டாக போறதுக்காக நன்றிப்பா. மனதார ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.